அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஆலங்குளம் பகுதியில் மத பிரச்சாரம் செய்வதாக வந்தவர்களுடன் பாஜகவை சேர்ந்தவர்கள் வாக்குவாதம் செய்ததாக புகார் எழுந்திருக்கிறது. அது தொடர்பான செய்தியை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மதமாற்றம் செய்ய முயற்சித்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து பாஜக இந்து முன்னணியினர் மத பிரச்சாரர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், இப்ப மதமாற்றம் செய்ய முயற்சித்ததாக வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இதுல பாஜக மற்றும் இந்து முன்னணியினர் சேர்ந்தவர்கள் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் இது குறித்து புகார் செய்யப்பட்டதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்கள் என்ன?
நிச்சயமா பூர்ணிமா, தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பகுதியிலிருந்து சுமார் முப்பது முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கீழக்கல்லூர் என மற்றும் நடுக்கல்லூர் ஆகிய கிராமங்களுக்கு கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சென்றுள்ளார்கள். அவர்கள் கீழக்கல்லூர் பகுதியில் வந்து மத பிரச்சனையில் ஈடுபட்டதாக கூறி இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் மணிகண்டன், மகாதேவன், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அங்குராஜ் உட்பட மூன்று பேர் வழிமறித்ததாக கூறப்படுகிறது. அப்போது இந்துக்கள் அதிகமாக வசிக்கும் பகுதியில் அனுமதி இல்லாமல் நுழைந்து மத பிரச்சனை தூண்டும் வகையில் செயல்படுவீர்களா என கூறி அவரிடம் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பிரச்சாரம் செய்ய வந்த குழுவினரிடம் சிலர் அருகில் சென்று கோவிலுக்கு அழைத்து சென்று நெற்றியில் குங்குமம் பூசி கடவுளிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு செல்லுங்கள் என வற்புறுத்தியதாகவும் குற்றச்சாட்டு என்பது எழுந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ஆலங்குளம் பகுதியைச் சேர்ந்த டேவிட் நிர்மல் துரை என்பவர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சுத்தமல்லி காவல் நிலையத்தில் ஒரு புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதில் தான் கிறிஸ்துவ சபையில் வந்து பிரச்சாரம் செய்ய ஊழியத்தில் இருப்பதாகவும் கல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில சிவ பாக்கியம் அழைப்பின் பேர்ல கீழக்கல்லூரில் உடல்நலம் குன்றி அவரை உறவினர்களை ஜபம் செய்வதற்காக வந்தபோது தங்களை வழிமறித்து மூவர் இந்த ஊருக்குள் ஜபம் செய்ய வந்தால் வெட்டி கொன்று விடுவேன் என கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் நெற்றியில் குங்குமம் பூசி மத உணர்வை புண்படுத்தும் வகையாக அவர்கள் செயல்பட்டதாகவும் கூறியுள்ளார். இதன் புகாரின் அடிப்படையில் மணிகண்ட மகாதேவன், அங்குராஜ் மற்றும் அவரது சகோதரர் சங்கர் ஆகிய மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சுத்தமல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதில் அங்குராஜ் tirunelveli சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் உதவியாளராக பணிபுரிந்து வருகிறார். இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி செல்வராஜ்.